கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வசனம் அப்போஸ்தலர் 1ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். கலிலேயராகிய மனுஷரே, நீங்கள் ஏன் வானத்தை அண்ணாந்து பார்த்து நிற்கிறீர்கள்? உங்களிடத்தினின்று வானத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட இந்த இயேசுவானவர் எப்படி உங்கள் கண்களுக்கு முன்பாக வானத்துக்கு எழுந்தருளி போனாரோ அப்படியே மறுபடியும் வருவார் என்றார்கள். கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இந்த வசனம் இயேசு கிறிஸ்து மரித்து அடக்கம் அடக்கம் பண்ணப்பட்டு உயிர்த்தெழுந்து மறுபடியும் பூமியில சஞ்சரித்து மறுபடியும் வானத்துக்கு எடுத்துக்கொள்ளப்படும் போது அவர் சீஷர்கள் முன்பாக அவர் அப்படியே எடுத்துக்கொள்ளப்படுகிறார், மலையில் எடுத்துக்கொள்ளப்படுகிறார். அப்போ தூதர்கள் சொல்றாங்க, நீங்க ஏன் அண்ணாந்து பார்த்துட்டே இருக்கீங்க, நீங்க வந்து எப்படி அவர் எடுத்துக்கொள்ளப்பட்டாரோ அதே மாதிரி வருவார் அப்படின்னு சொல்லிவிட்டாங்க. உடனே இவங்க அடுத்த ஊழியங்கள் செய்ய போறாங்க. அப்போ இதுல இருந்து உங்களுக்கு தெரியும், முதல் ட்ரிப் இயேசு கிறிஸ்து வரும்போது குழந்தையா வந்தார், மரியாளின் மூலமாக குழந்தையா வந்தார். ஆனா இனி இயேசு கிறிஸ்து வரும்போது குழந்தையா வரமாட்டார். அவர் எப்படி இங்கிருந்து எடுத்துக்கொள்ளப்பட்டாரோ, எப்படி அந்த அந்த ஒலிவ மலையிலிருந்து அவர் எப்படி எடுத்துக்கொள்ளப்பட்டாரோ அதே மாதிரி மறுபடியும் வருவார். நம்ம அதுக்கு தான் ஆயத்தமாக. இனி அவர் குழந்தையா வரமாட்டார், இனி அவர் நியாயாதிபதியாய் தான் வருவார். ஸோ அவர் வரும்போது நம்ம வரும்போது நம்ம பயந்து போக ஓடக்கூடாது. நம்முடைய எப்பவும் பயந்து ஓடணும். நம்மளோட பாவங்கள், சில காரியங்கள், அவருக்கு பிரியமில்லாத காரியங்கள் அப்படி இருக்கும்போது பயந்து எங்கேயாவது ஒளிஞ்சிருப்போம். நமக்கு பரிசுத்தமாக காத்துக்கொண்டு அவருடைய வருகைக்கு ஆயத்தமாகி அவரோடு செல்ல நம்ம தினந்தோறும் நம்ம தகுதிப்படுத்துவோம். அது அவவும் தனிப்பட்ட முறையில் ஒரு பரிசுத்தத்தை எதுவாக அதை அந்த ஆயத்தமாகும். எல்லாம் அவரோட வருகைக்கு ஆயத்தமாகும். அவரோட வருகை உலகத்தின் அடையாளங்கள் எல்லாமே கர்த்தருடைய வருகைக்காக எதுவாக இருக்கு. அவர் சொன்ன அடையாளம் நிறைவேறி கொண்டே இருக்கிறது. ஒருத்தர் வருகை எப்போன்னு தெரியாது. ஆனால் எப்போ வந்தாலும் அவர் மறுபடியும் அதே ஒலிவ மலையில வருவார், அந்த வசனத்தின்படி வருவார். அதுக்கு நம்ம ஆயத்தமாகும். அது நம்ம காலங்கள் வருதா இல்லை அடுத்த தலைமுறைகள் வருதா தெரியாது. எப்போ வந்தாலும் அந்த அவர் வரும்போது நம்மளும் அவரோடு செல்ல நம்மளை ஆயத்தப்படுத்துவோம். கண்டிப்பாக அந்த வாழ் நாட்களில் கண்டிப்பாக தேவன் அவங்கள சாட்சியை வைப்பார். பரலோகத்துக்கு உங்களை ஆயத்தப்படுத்துவார். அநேக ஜனங்களை ஆயத்தப்படுத்த உங்களை பயன்படுத்துவார். தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.